ஸோ வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அல்லூர் சதீஷ் அண்ணனை P K L season லெவனில் தமிழ் தலைவாஸ் டீம் ரீட்டைன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தினமும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ தமிழ் தலைவாஸ் டீம்ல உள்ள எல்லா ரசிகர்களுக்கும் இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்லூர் சதீசனை P K L season செவனுக்காக தமிழ் தலைவாஸ் டீமால் ரீட்டைன் செய்யப்படுவாரா படமாட்டாரா? ஸோ இந்த ஒரு கேள்வி தான். நிறைய தமிழ் ரசிகர்கள் வந்து படமாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா தமிழ் தலைவாஸ் அந்த மாதிரி சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி கடைசியாக போட்ட வீடியோவில், அதாவது அல்லூர் சதீசனை வேல்ஸ் யூனிவர்சிட்டி டீமுக்காக நல்லா ப்ளே பண்ணுறாரு, தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ஒரு மாதிரி ப்ளே பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அவருக்கு அல்லூர் சதீசனுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக கிடைச்சிருந்தாலும் அவரோட ஸ்டாண்டர்டுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். கமெண்ட்ல வந்து நிறைய பேர் ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. ஒருத்தர்லாம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஸோ நம்ம இங்கேருந்து பேச தான் முடியும், அங்கே போய் ப்ளே பண்ணுறவருக்கு தான் தெரியும். அதே தான் நான் சொல்கிறேன், இங்கேருந்து நம்மளால பேச தான் முடியும், அவங்க செய்கிற தப்பை வந்து நம்ம சுட்டி காட்ட தான் முடியுமே தவிர நம்ம போய் இதை நீ இப்படி ப்ளே பண்ணியிருக்கலாம், நீ அப்படி ப்ளே பண்ணியிருக்கலாம் அங்கே போய் சொல்ல முடியாது. ஸோ சோஷியல் மீடியா வழியே நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ ஸோ அதை வந்து ஒரு ஒப்பீனியனாக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதை மதிக்கிறதோ மதிக்காததோ உங்களோட ஒப்பீனியனை பொறுத்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். அதே போல் P K L season டென்ல தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்காக ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்தின ஒரு தமிழ் வீரர் வந்து சஞ்சீவி அண்ணன், ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ஒரு மேட்ச் சப்ஸ்டியூஷன்ல இறக்குறாங்க, ஒரு இம்பாக்ட் கொடுக்குறாரு. அடுத்த மேட்ச் அவரை ஸ்டார்டிங் செவன்ல இருப்பாங்கன்னு பார்த்தா அவரை இல்லாம வெளியே வச்சிருப்பாங்க. ஸோ மறுபடியும் சப்ஸ்டியூஷன்ல கொண்டு வராங்க. இது வந்து அந்த சீசன் P K L season டென்ல சஞ்சீவி அண்ணன் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாலுமே கிடைச்ச வாய்ப்புல நல்ல இம்பாக்ட் கொடுத்திருந்தாலுமே ரிப்பீட்டா அவருக்கு நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்தின பிளேயருக்கே அந்த நிலைமை அப்படின்னா, உங்களுக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பை நீங்க பயன்படுத்தலை அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க, ஓகேங்களா? ஸோ நான் அதனால தான் சொல்றேன். ஸோ சஞ்சீவி அண்ணனால பண்ண முடியுது அப்படிங்கும்போது ஏன் அல்லூர் சதீஷால பண்ண முடியாது அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. ஸோ நான் வந்து பிகேல மட்டும் சொல்லலை, இப்போ செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல தமிழ்நாடு டீமுக்காக அல்லூர் சதீசனை அந்த அளவுக்கு ப்ளே பண்ணல, ஓகேங்களா? ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தாலுமே ராஜஸ்தான், ஹரியானா இந்த மாதிரி பெரிய டீமுக்கு அகேன்ஸ்டா ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுக்கல. ஸோ அதுவுமே எனக்கு வந்து கொஞ்சம் அந்த கோவத்தை வந்து எழுப்பிச்சு. ஏன் அப்படின்னா, என்னடா எப்படி ஒரு காலத்துல எப்படி விளையாண்டுட்டு இருந்த மனுஷன் இங்க வந்து இப்படி ப்ளே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கோவம் தான், ஓகேங்களா? ஐயா அவர் மேல ஒரு அக்கறை உண்டுங்க. அவர் வந்து அவரோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை வந்து டெலிவர் பண்ண மாட்டேங்கார் அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஸோ அந்த வருத்தம் தான் கோவம் மாறுது, ஓகேங்களா? ஸோ அவரை பத்தி ஸோ நான் தப்பா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே எதுவும் சொல்லண்டா. ஸோ அவரோட அக்கறையில என்னோட வருத்தத்தை தான் நான் கோவமா வெளிப்படுத்துறேனே தவிர ஸோ வேற எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஸோ இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் ரீடைன் பண்ணுவாங்களா அல்லூர் சதீஷ் அண்ணா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கோச்சை பொறுத்து தான் நான் சொல்வேன். ஏன்னா நிறைய தமிழ் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் தமிழ் கோச் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். பட் அங்கே மேனேஜ்மெண்ட் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ அஃப்கோர்ஸ் ஹர்ஷன் குமார் வந்து இனிமேல் கோச்சாக இருக்க போகிறதில்ல. ஸோ அசிஸ்டன்ட் கோச்சாக அனுப் சிங்கும் இருக்க போகிறதில்ல. ஸோ புதுசாக ஒரு ரெண்டு கோச் இறக்க போகிறாங்க. ஸோ அவங்களோட அவங்க யாரா இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் தமிழ் கோச்சா இருப்பாங்களா இல்லைனா வேற ஸ்டேட் கோச்சா இருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். தமிழ் கோச்சா இருந்தாங்க அப்படின்னா மேபி அதிகமான வாய்ப்பு இருக்கு ரீட்டைன் பண்ண. ஏன்னா இப்போ வேல்ஸ் யூனிவர்சிட்டி டீமுக்காக ஒரு மாறிப்பட்ட விளையாட்டு அல்லூர் சதீசனை பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. ஸோ நீங்க வந்து டேரக்டா ப்ரோ கபடியில தான் அல்லூர் சதீசனை பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அப்படியே யுவா கபடி சீரிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓ இந்த பிளேயரால ஜம்ப் பண்ண முடியுமா, ஃபாஸ்ட்டாக டோ டச்சு ஹேண்ட் டச் எல்லாம் பண்ண முடியுமா, இந்த மாதிரி நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. ஸோ இந்த சீசனை பொறுத்தளவு யுவா கபடி சீரீஸ்ல அல்லூர் சதீசனே குரூஷியலான நேரத்தில் முக்கியமான நேரத்தில் பாயிண்ட்ஸை வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கில் வந்து அதை ஜம்ப் பண்ணுவார் இல்லையா, ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அல்லூர் சதீசனனுக்கு வந்து ஹேண்ட் டச் அதுதான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக கோச்சை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ தமிழ் கோச் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரீட்டைன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு அவரோட ஃபார்ம் வந்து டெரிஃபிக் ஃபார்மில் இருக்கிறார், அவரோட கெரியரில் பீக்கில் இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இந்த யுவா கபடி சீரிஸ் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்படி இல்லை தமிழ் கோச் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வரலை, வேற ஸ்டேட் கோச் தான் வாரான் அப்படின்னா கண்டிப்பாக வேற ஏதாவது டீம் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யுவா கபடி சீரீஸ்ல இருந்து நிறைய பிளேயர்ஸை எடுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யுவா கபடி சீரீஸ்ல இவர் வந்து இந்த மாதிரி மோசமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ்ங்க. ஸோ இந்த வாட்டி யுவா கபடி சீரீஸ்ல அதிக ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்ததுல ரெண்டாவது இடத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. இவ்வளோத்துக்கும் ஆறு மேட்ச் மட்டும் தான் ப்ளே பண்ணியிருக்காரு, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு டெரிஃபிக் ஃபார்ம்ல இருக்கும்போது கண்டிப்பா தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்கலனாலும் வேற ஏதாவது டீம் கண்டிப்பா எடுத்து வாய்ப்பு கொடுப்பாங்க.